Hi friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மித்ரனோட பர்த்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதமலை முருகன் கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம்.
மித்ரன் வந்து இன்றைக்கி ஸ்கூல் போயிருந்தான். ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே வந்து அவனோட புது ட்ரெஸ் வந்து போட்டு ரெடி ஆயாச்சு. இதுதான் அவனோட பர்த்டே ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் எங்கே எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சரவணா ஸ்டோர் டவுன் ஹாலில் வந்து எடுத்தோம். அவனுக்கு ரொம்பவுமே கரெக்டாக ஃபிட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து வீட்டாண்டு கிளம்பும் போது டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 o'clock. 5 o'clock வந்து கீழே வந்து வண்டி வந்து லாக் பண்ணிடுவாங்க. பஸ்ஸில் தான் வந்து போகணும். அதனால் நாங்கள் வந்து 5 மணிக்குள்ளே கோயிலுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆயிடணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தோம். ஒரு வழியாக வந்து 5 மணிக்குள்ளே 4:53க்கெலாம் வந்து உள்ளே போயிட்டோம் டிக்கெட் வாங்கிட்டு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஒர்க்கு வந்து நடந்துகிட்ருக்கு. முதல்ல வந்து 2 படியிலையுமே விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுர படி வழியாக மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அந்த சைடு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. நாங்களும் வந்து பைக்கில் பார்க் பண்ணிவிட்டு மருதமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு ரீல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பர்த்டே பாய் வந்து நிற்க வச்சு அவனையும் வந்து முன்னாடி வந்து ஒரு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து மேலே கோயிலுக்கு போய் பார்த்தோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கூட்டமாக இருந்துச்சு. மேலே கோயிலில் எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து டிசம்பர் மந்த் ஃபுல்லாக செவ்வாய்க்கிழமை எல்லா செவ்வாய்க்கிழமையும் வந்து மருதமலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து இப்போ வந்துக்கிறது வந்து 3வது செவ்வாய்க்கிழமை. அப்போவும் வந்து மித்ரன் பர்த்டே. அதனால் வந்து அந்த செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. வந்து பார்த்தா கோயிலில் வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நின்று போனது வந்து ஸ்பெஷல் தரிசனம், அதாவது 50 ரூபாய் டிக்கெட் அந்த இதில் தான் வந்து போனோம். அதுலேயுமே வந்து பயங்கர கூட்டம். ஒரு மணி நேரம் நின்று சாமியை வந்து பார்த்துட்டு வெளியே வரும்போது இருட்டாயிருச்சு. இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா நைட் வியூ ஆஃப் மருதமலை முருகன் கோயில். பார்க்கவே வந்து அந்த லைட் செட்டோட சூப்பராக இருந்துச்சு. கோயிலிருந்து கிளம்புனதுமே வந்து நாங்கள் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிக்கு தான் வந்து சரி பிரியாணி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் எப்பயுமே வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரியாணி வாங்க மாட்டோம். சரி இன்றைக்கி மித்ரன் பர்த்டே, வேறு வழி இல்லை. அதனால் அப்படியே காந்திபுரத்துக்கு வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் வந்து பார்சல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கேக் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவே பார்த்திங்கன்னா 8:45 ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து யாரையுமே வந்து இன்வைட் பண்ணல. நாங்கள் மட்டும்தான் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். கேக்குமே வந்து ½ கேஜி தான் வாங்கியிருந்தோம். சும்மா சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கி வெட்டியாச்சு. மித்ரன் பர்த்டேவும் சரி, எங்கள் சின்ன பையனோட பர்த்டே, யார் பர்த்டே வந்தாலும் 2 பேரையும் சேர்த்து வச்சு தான் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒருத்தர் செலிப்ரேட் பண்ணுறதை பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து பொக்குன்னு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் சேர்த்து தான் வந்து கேக் வெட்ட வைப்போம். மித்ரனுக்கு வந்து இப்போ 6 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 7 இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
எங்கள் சின்ன பையனுக்கும் பார்த்தீங்கன்னா நவம்பர் 7 தான் வந்து பர்த்டே முடிஞ்சிச்சு. ஆனால் இதை என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அவன் வந்து சிம்பிளாக தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். கேக் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செம பசியாயிருச்சு. கேக்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படா பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நாங்கள் வந்து இந்த டைம் பிரியாணி கூட வந்து KFC சிக்கனும் வந்து சேர்த்து வாங்கியிருந்தோம். என்னோடய பர்த்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. டிசம்பர் 16 அன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. டாட்டா பாய்.